தாங்க ஃபோன் பண்ணேன் நான் அவருக்கு, இளவரசன் அவருக்கு. அவர் ஃபோன் வந்து எடுக்க மாட்டேங்கிறாரு. நேற்றுமே வந்து ஃபோன் பண்ணேன், எடுக்கலை. கம்பெனிக்கு இது போயிட்டாரா இல்லையான்னு தெரியல. அவங்க ஃபேமிலி எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் நின்றுருந்தாங்க பஸ் ஏறுறதுக்கு. இறங்கி கேட்கலான்னு தான் பார்த்தேன். ஏன்னா ஃபேமிலி எல்லாம் அவங்க அம்மா, தங்கச்சி, அவங்க எல்லாம் வந்து பஸ்ஸுக்கு போகிறக்காக பையனை வச்சுட்டு நின்றுருந்தாங்க. அவரை காணோம். அவர் இருந்தால் கூட நின்று பேசியிருப்பேன் நான். அவர் இல்லாதங்காட்டி நான் நிற்கலை. நான் ஒரு சின்ன வேலையாக வந்து பசங்களோட வந்து நான் வெளியே போயிட்டுருந்தேன். நான் இப்போ தான் வீட்டுக்கு போய் பார்க்கலான்ட்டு இருக்கிறேன், என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. கம்பெனிக்கு போயிருந்தார் அப்படின்னா அவர் வந்து அதனால தான் ஃபோன் எடுக்கலைன்னு நினைக்கிறேன். என்னென்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். போய் பார்க்கணுங்க. இப்போ அதனால தான் வண்டி எடுத்தேன் நான். வண்டி எடுத்தங்காட்டி பார்த்தீங்கன்னா சாவி எங்கேயோ வச்சுட்டேன், வண்டி சாவியை. அதை தொலாவிட்டு இருந்தேன். சரி மறுபடியும் இது ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணேன். அவர் எடுக்கவே இல்லை. ஒரு வேளை கம்பெனிக்கு போயிருந்தால், இப்போ போயிட்டுருக்கிறேன்னு தான் சொன்னார் கம்பெனிக்கு. என்ன பண்ணுறாருன்னு தெரியல. போய் பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன் நான்.